இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தம் வாழ்வை இழப்பார் எனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்விற்கு ஈடாக எதை கொடுப்பார்? ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்ற கேள்வியாக இருக்கின்றது. நாங்கள் உலகத்தின் போக்கின்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்தையும் மனிதர்களையும் நம்பும் அளவிற்கு நாங்கள் ஆண்டவரை இந்த காலத்திலே நம்புவதும் இல்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. நாங்கள் எல்லோருமே உலகத்தின் போக்கின்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றபடியினால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே அளவுக்கு அதிகமான ஆசைகளுக்கு எங்களை ஈடு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பொருள், பணம், சொத்துக்கள் இவைகளோடு நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் உயர்ந்த அந்தஸ்தில் வாழ வேண்டும். எல்லா சொத்துக்கள் பத்துக்களோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். பணம் சம்பாதிக்க வேண்டும். இவ்வாறான மனநிலைகளோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகம் முழுவதையும் எமதாக்கி கொண்டாலும் ஆன்மாவை இழந்தால் பயன் என்ன என்று எங்களை நாங்களே கேட்டு பார்க்க வேண்டும். ஆன்மா கடவுள் கொடுத்தது. உள்ளம் என்னும் ஆலயத்திலே நாங்கள் இறைவனை நிலைநிறுத்தி இறைவனோடு நாங்கள் பயணமாகிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே ஆன்மாவிற்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் சம்பாதிப்பவர்களாக இருக்க வேண்டும். ஆன்மாவை வளர்க்கக்கூடிய அன்பிலும் இரக்கத்திலும் பண்பிலும் பொறுமையிலும் நாங்கள் சிறந்து விளங்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் எங்களுடைய உள்ளத்திலிருந்து உருவாகி அந்த நல்ல எண்ணங்களோடு எங்களுடைய நல்ல செயற்பாடுகளோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வருகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய ஆன்மாவை புனிதப்படுத்துபவர்களாகவும் ஆன்மாவை அலங்கரிப்பவர்களாகவும் நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். எங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து நாங்கள் விடுதலை பெற்று உண்மையான மனமாற்றத்தோடு ஆண்டவருடைய வழியிலே செல்ல நாங்கள் தயாராக வேண்டும். ஆன்மாவை புனிதமான முறையிலே நாங்கள் பாதுகாக்கவும் அந்த ஆன்மாவின் மூலம் நாங்கள் இறைவனோடு ஒன்றுபட்டு வாழவும் இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆகவே நாங்கள் உலக ஆசைகளை விட்டுவிட்டு எங்களுடைய சுயநலத்தை விட்டுவிட்டு, சுயநலத்திற்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் விட்டுவிட்டு இறைவனோடு நாங்கள் பயணிக்கின்றோம் என்ற அந்த விசுவாசத்தோடு நாங்கள் வாழ்ந்து இறைவனுக்குரியவற்றை நாங்கள் இறைவனுக்கு கொடுத்து எங்களுடைய ஆன்மாவை இறைவனுக்கு ஏற்ற வகையிலே, தூய்மையான வகையிலே இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய வழியிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.